ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபினாலோட டாஸ்க் ஃபைவ் இப்போ தான் வந்து நம்ம கம்ருதீன் வந்து படிக்கிறாரு. ஸோ பயங்கரமான ஒரு டாஸ்க்கு. இதில் தான் வந்து நிறைய சம்பவங்கள்லாம் இது இதுக்கப்புறம் வரப்போகுது. அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு விஜே பார்வதியையும் நம்ம சபரியும் பார்த்தீங்கன்னா அடி விழுக்கிறாங்க. ஒரு வாட்டிலாம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவோட மூஞ்சிலே சரியான அடி, அதனால தான் அவங்க விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதை பற்றின ஒரு promo வந்துச்சு. அந்த promo பார்க்கும்போது அப்படியே பதபதைக்குது. ஏன் அப்படின்னா அந்த அதுக்கு முன்னாடி ஒரு promo விட்டுருந்தாங்க, கீழே அப்படியே படுத்து அப்படியே கை நடுங்குது. ஒரு பக்கம் சாண்ட்ரா அப்படியே பதறி துடிக்கிறாங்க, அழுகுறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு அடி. திரும்பவும் இப்போ இந்த promo வில் பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் அடிக்கிற அடியில் மெயின் அதில் தான் பாட்டில் படுது. டமாலும் அப்படியே ஆன்னு கத்துறாரு, விட்டுறாதடா சபரின்னு சொல்லிட்டு ரொம்ப டஃப் டைட் இது பண்ணுறாரு. அதில் என்ன ஒரு ட்விஸ்ட் வச்சிட்டாங்கன்னா எல்லாருமே வந்துட்டு கையை வச்சு இப்படி ஹோல்ட் பண்ணணும். அது ஒரு டோர் மாதிரி இருக்குது, மேலே வந்து ஒயிட் கலர் பவுடர் வச்சுருக்காங்க. யார் விடுறாங்களோ விடுறாங்களோ இல்லை அப்படி நகர்றாங்களோ அது டக்குன்னு ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகிடுச்சுன்னா நீங்கள் சும்மா இருக்க தேவையில்லை, அந்த பக்கம் பிடிக்கிறாங்களோ அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வினோத், கம்ருதீன், விக்ரம், அதுக்கப்புறம் நம்ம அரோரா எல்லாருமே காலி. திவ்யாலாம் ஒரு பக்கம் காலி. திவ்யாவை தான் நம்ம விக்ரம் அடிக்கிறார் போல இருக்கு. இவர் தான் ஃபஸ்ட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன் ஒரு வேளை. சரிங்களா? ஃபிஃப்த்து டாஸ்க்கில் யார் யார் என்னென்ன பாயிண்ட்ஸ்ன்ற விஷயங்கள் நான் கொடுத்துருக்கேன், பையில செக் பண்ணி பாருங்கள். ஸோ அப்படின்னு இருக்கும்போது பயங்கரமாக தாக்குறாங்க. விஜய் பொறுத்தவரை லிட்டராக அடி செம்மாட்டியாக வெளுக்கிறாங்க. கடைசி வரைக்கும் விடாமல் முயற்சியாக வந்து இன்னும் அந்த டாஸ்க் அடிக்கிறாங்க. பெரிய விஷயம். செம்மட்டி விழுகுது, மூஞ்சிலெல்லாம் அடி, தலையில அடி. விஜய் பார்வதிக்கு ஒரு பக்கம் சபரிக்குள்ள துடிக்கிறாரு. சாண்ட்ராவது வந்து வினோத் வந்து ஒரு அடி அடிச்சார், மூஞ்சிலே பட்டுது. பா ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. இல்லை ஆக்சுவலாக வந்து இதை வந்து முன்னாடியே வந்துட்டு இந்த தர்பீஸ் ராஜாங்கம், கானா வினோத் ராஜாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பயே இந்த ஸ்மைலி பாலை யூஸ் பண்ணும்போது வலிச்சில் வழியில் அவங்க ரெண்டு பேரும் அந்த சபரி கனியில் துடிச்சிருப்பாங்க பா அப்படின்னு. அப்பயே இவங்க கொஞ்சம் பாலை வந்து மாற்றிருக்கலாம். அதே பாலை தான் வச்சு அடிப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ வலி இல்லை. ஏன்னா அங்கே இருக்கவங்களாம் வந்து காட்டு மிராண்டித்தனமாக அப்படியே வீசுகிறாங்க. எப்படி தான் தெரில. இதெல்லாம் ரொம்ப அதாவது ஓகே, இது ஒரு டாஸ்க் தான், அதுக்குன்ட்டு இந்த மாதிரி வெறி கொண்டு ஏன்னா ஒரு ஒருத்தவங்க வந்துட்டு இருக்கிற வன்மத்தை ஃபுல்லாக சிரிச்சுக்கிட்டே தட் தல் தூக்கி எறிகிறாங்க. கமருன்னா சிரிச்சுக்கிட்டே அடிக்கிறாரு, சர்ரு சர்ரு இறங்கும். ஏன்னா அன்னைக்கு பார்த்தோம் நம்ம கானா வினோத்தும் சரி, இவரும் நம்ம அமித் அவர்கள் இருந்திருப்பாங்க அப்போ அந்த ராஜாங்கம் டாஸ்கில் அவர் ஒரு பக்கம் அடிச்சிருப்பார். ஆனால் கானா வினோத்தும் கமருதும் சர்ரு சர்ரு வீசியிருப்பாங்க. விக்ரம் அந்த பக்கம் அப்போ வந்து ஜட்ஜாக இருந்தார். இப்போ விக்ரம் பார்த்தீங்கன்னா ஏதோ போலிங் வந்து வேகமாக வீசுவாங்க அந்த மாதிரி அடிக்கிறாரு. பா ரொம்ப கொடுமை. பாவம் சபரிக்கு சரியான அடி, விஜய் பருக்கு செம்ம அடி. ஆனால் அதை மீறி வின் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா விஜய் பருக்கு, அது மேட்ரு. சரி, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.